ஒரு தடவையாவது விமானத்தில் சென்று விட மாட்டோம் என்பது வந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு இருக்கும் ஒரு ஏக்கங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விமான டிக்கெட்களோட விலை வந்து காணப்படும். இவ்வாறான நிலையில வந்து நாய்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முதலாவது சொகுசு விமான சேவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் தான் நாய்களுக்கான புதிய சொகுசு விமான சேவை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. பார்க் ஏர் என்ற புதிய விமான நிறுவனமே மே இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த சொகுசு விமான சேவையை தொடங்கியிருக்காங்க. நியூயார்க்ல வெஸ்ட் சென்டர் கவுண்டி விமான நிலையத்திலிருந்து லாஸ் ஏஞ்சல் விமான நிலையத்தில் இந்த முதலாவது விமானம் வந்து தரையிறங்கியிருக்கு. நாய்கள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்களுக்கு விசேடமான பயண அனுபவத்தை வழங்கும் வகையில இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கதா அந்த நிறுவனம் தெரிவித்திருக்காங்க. பழமையாக விமான பயணத்துல வந்து நாய்களுக்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில பார்க் ஏர் விமான சேவையானது நாய்களுக்கு மாத்திரமே முன்னுரிமை அளிக்கிறது.
Oh my God!
இங்குள்ள ஒவ்வொரு வசதியும் வந்து நாய்களுக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக வந்து பார்க் ஏர் நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விமானத்துல நாய்கள் வந்து தங்களுடைய உரிமையாளர்களுடன் பயணிக்கலாமா? ஒவ்வொரு பயணத்திலும் வந்து பதினைந்து நாய்கள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்கள் பயணிக்க முடியும் என விமான சேவை நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்த விமானத்துல வந்து உள்நாட்டு பயணத்துக்கு ஆறாயிரம் அமெரிக்க டாலரும் சர்வதேச பயணத்திற்கு எட்டாயிரம் அமெரிக்க டாலரும் அறவிடப்படுகின்றன. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.